கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவர் இரண்டு உவமைகளை இன்று நமக்கு நம்முடைய சிந்தனைக்கு லூக்கா நற்செய்தி வழியாக கொடுத்திருக்கின்றார். ஒன்று, காணாமல் போன ஆடு. தொண்ணூற்று நூறு ஆடுகள், தொண்ணூற்றொன்பது ஆடுகள் இருக்கின்றன. ஆனால் ஒரு ஆடு காணாமல் போய்விட்டது. அந்த மந்தையின் உரிமையாளர் அந்த தொண்ணூற்றொன்பது ஆடு பாதுகாப்பாக இருக்கிறது என்று மகிழ்ச்சி அடையாமல் அந்த காணாமல் போன ஆட்டை அவர் தேடி கண்டுபிடிக்கின்றார். அதை தோள் மேல் போட்டு மகிழ்ச்சியோடு திரும்பி வருகின்றார். அதே போன்று திராமாக்கா பத்து திராமாக்கள் இருந்தது, ஒரு காயின் அதில் காணாம போச்சு. ஆகவே அந்த பெண்மணி என்ன செய்கின்றார்கள், விளக்கை ஏற்றி வீட்டை பெருக்கி அதை கண்டுபிடித்து அந்த கண்டுபிடிப்பிலே அவர் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றார். இதை யாரை குறித்து சொல்லுகின்றார் என்று கேட்டால், இந்த பரிசேய மறைநூல் அறிஞர்களை குறித்து அவர் சொல்கின்றார். ஏனென்றால் அவர்கள் என்ன சொல்லுகின்றார்கள், இவர் பாவிகளோடு உணவு அருந்தினார், அவர்களை வரவேற்கிறார் என்று சொல்லுகிறார்கள். மத்தேயு நற்செய்தியாளரை அழைக்கும் பொழுது கூட இப்படிதான் நடந்தது. அவர் காலையில் மத்தேயு நற்செய்தியாளரை அவருடைய சுங்கச்சாவடியிலே இருந்து என்னை பின்பற்றி வா என்று சொல்லுவார் இயேசு. அந்த மத் அந்த நற்செ மத்தேயு என்பவர், லேவி மத்தேயு என்பவர் அதையெல்லாம் அப்படியே விட்டு விட்டு கணக்கு வழக்கெல்லாம் முடிக்காமல் அந்த ப மேசையை அப்படியே விட்டு விட்டு இயேசுவை பின்தொடர்வார். அந்த எந்த அளவுக்கு பெரிய மகிழ்ச்சியாக இருந்தது என்றால், அந்த மாலையே வந்து இயேசுக்கும் சீடருக்கும் அவர் விருந்து கொடுப்பார். அதை பார்த்து அந்த பரிசேய மறைநூலறிஞர்கள்லாம் இவர் பாவிகளோடு உணவு அருந்துகிறார், உண்ணுகிறார், குடிக்கிறார் என்றெல்லாம் சொல்வார்கள். அதே போன்றுதான் இன்றைய இதிலையும் சொல்கின்றார், பாவிகளை வரவேற்று அவரோடு உணவு அருந்துகிறாரே. அப்போது சொன்னது, மருத்துவ நோய் அற்றவருக்கல்ல, நோய் உற்றவருக்கே தேவை, நீதிமான்களை அல்ல பாவிகளே அழைக்க வந்தேன். அதனுடைய விரிவாக்கமாக தான் இந்த நூறு ஆடுகளுடைய உவமை. அந்த நூறு ஆடுகளிலே ஒரு ஆடு காணாமல் போய்விட்டது. அந்த தொண்ணூற்றொன்பது ஆடுகள் இருக்கிற பெரும்பான்மை இருக்கின்றது, ஒன்றே ஒன்று தான் தவறி போய்விட்டது. இதில் இழப்பு வந்து மிகவும் குறைவு தான், இழப்பு தான், அதுவும் அந்த இழப்பிலே மிகவும் குறைவு தான். ஆனால் அந்த மந்தையின் உரிமையாளர் அந்த தொண்ணூற்றொன்பது நல்ல ஆடுகளை, பாதுகாப்பாக இருக்கக்கூடிய ஆடுகளை பற்றி அதிகமாக கவலைப்படாமல் அந்த ஒரு ஆடை பற்றி, காணாமல் போன ஆடை பற்றி அவர் அக்கறை கொண்டு தேடி சென்று அதை மீட்டு வருகின்றார். இதைத்தான் நம்ம வந்து வழி தவறிய ஆடு கூட நம்ம பார்க்கலாம் இல்லையா? வழி தவறிய ஆடு மந்தையை விட்டு, கிடையை விட்டு அது வெகு தொலைவு சென்று விட்டது, காட்டுக்கு சென்று விட்டது, ப இது வழி தெரியவில்லை. ஆனால் அந்த நல்ல ஆயன் சென்று அந்த ஆட்டை மீட்டு வருவார். ஏனென்றால் அது ஒரு கொடுமையான இடம், காடுகள், இவர்களெல்லாம் கூட்டமாக இருக்கின்றார்கள். ஆனால் தனியாக சென்றது காடாக இருக்கின்றது, வழி தெரியவில்லை, விலங்குகள் இருக்கின்றன, காட்டு விலங்குகள் இருக்கின்றன. ஒன்று ஏதாவது பசிக்காக அந்த ஆட்டை கொன்றுவிடும். ஆனால் அதையும் எல்லாம் தாண்டி அந்த ஆயன் அந்த ஆடை மீது அக்கறை வைத்திருப்பதை நாம் பார்க்கின்றோம்.
அதை தான் ஆண்டவர் இந்த நற்செய்தி வாசகத்திலே அந்த பரிசேயருக்கு மறைஞருக்கு சொல்லுகின்றார். தொண்ணூற்றி ஒன்பது ஆடுகளை பற்றி கவலை இல்லை, அந்த வழி தவறி போன ஒரு ஆட்டை பற்றி தான் கவலை. அன்பானவர்களே, இன்று அந்த காணாமல் போடு போன ஆடை பற்றி நினைக்கின்ற பொழுது கண்டு கொள்ளப்படாத மனிதர்கள் நம்மிடையே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். நம்ம யாருமே அந்த மனிதர்களை கண்டு கொள்வதே கிடையாது. சிறப்பான ஒரு எடுத்துக்காட்டு என்னன்னு கேட்டால் திருவள்ளுவர் தான். திருக்குறள் மட்டுமே இல்லை என்று இருந்தால் திருவள்ளுவர் யாரும் நினைத்து பார்த்துருப்போமா? இல்லை. ஏனென்றால் அவருடைய வரலாறு தெரியாது, பூலோகம் தெரியாது, பூர்வீகம் தெரியாது, ஒன்றுமே தெரியாது. அந்த ஏழு சீர் கொண்ட திருக்குறளை நான் கண்டுபிடித்ததால் தான் அதன் பிற்பாடு இதை இயற்றியவர் திருவள்ளுவர் என்ற ஒரு பெயரை சூட்டி அவருக்கு ஒரு உருவத்தை கொடுத்து நாம் இன்று பார்க்கின்றோம். ஆக அந்த காலத்திலே அவரை கண்டுகொள்ளப்படாத மனிதராக தான் இருந்திருக்கின்றார். அதே போன்றுதான் இன்றும் நம்முடைய மத்தியிலே கண்டு கொள்ளப்படாத மனிதர்கள் இருக்கின்றார்கள். ஏன் கண்டு கொள்ளப்படவில்லை? யார் கண்டு கொள்ளப்படவில்லை நான் கேட்கல. ஏன் கண்டு கொள்ளப்படவில்லை என்று கேட்டால் அது நம்முடைய சுயநலம். நான் மட்டும் போதும், எனக்கு நான் நிம்மதியாக இருந்தால் போதும், நான் நல்லா இருந்தால் போதும், அதுதான். அடுத்தது ஏன் கண்டுகொள்ளவில்லை? அது தகுதிக்கு மீறிய செயல். இயேசு கண்டு கொண்டார். அந்த மக்களெல்லாம் ஒதுக்கி வைத்த சக்கேயுவை கண்டு கொண்டார். சக்கேயு அந்த காட்டத்தி மரத்தை ஏறி கொண்டு சக்கை இறங்கி வா, நம்ம வீட்டில் தங்கணும். மக்களுக்கெல்லாம் பிடிக்கவே கிடையாது. யாரை? சக்கையை பிடிக்கவே பிடிக்காது. ஏனென்றால் அவர் வரி வாங்கக்கூடியவர், அவர் ரோமையருக்கு வேலை செய்யக்கூடியவர், பிடிக்கவே பிடிக்காது. வா இன்னைக்கு வா, இறங்கி வா. அப்பொழுது அவர் செல்கின்ற பொழுதுதான் அந்த சக்கையை சொல்லினா, ஆண்டவரே, என்னுடைய சொத்தில் பாதியை நான் ஏழை கொடுத்து விடுகின்றேன், யாரையாவது நான் வஞ்சித்திருந்தால் அதை நான்கு மடங்கு திருப்பி கொடுத்து விடுவேன் என்று சொல்கின்றார். அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதனை அந்த சமூகம் கண்டு கொள்ளவே இல்லை. இயேசு கண்டு கொள்கின்றார். நயீம் பட்டணத்து கைம்பெண் யாரும் கண்டுகொள்ளவே இல்லை, இயேசு கண்டு கொண்டார். பதினெட்டு ஆண்டுகளாக கூன் விழுந்த பெண்மணி யாருமே கண்டுகொள்ளவே இல்லை, இயேசு கண்டு கொண்டார். ஏனென்றால் இந்த நோய்வாய்ப்பட்டவங்களை, இந்த இப்படி கஷ்டப்படுறவங்களெல்லாம் அவரை தேடி செல்வது நம்முடைய அந்தஸ்துக்கு உய உகந்ததல்ல. அதுதான் நல்ல சமய உண்மையில் பார்க்கலாம் இல்லையா? அந்த பயனாளி, அந்த பயணம் செய்யக்கூடிய வியாபாரி, அவர் குற்றியரும் கொலையுருமாய் கிடப்பார். குருவான செல்வார், கண்டுகொள்ளவே இல்லை. லேவிய செல்வார், கண்டுகொள்ளவே இல்லை. அந்த சமாரியன் செல்லுவான், அவன்தான் கண்டுகொள்ளுவான். அந்த விலக்கப்பட்ட மனிதன் தான் அந்த மனிதரை கண்டுகொள்வார். ஆகவே இன்று நம்மால் கண்டு கொள்ளப்படாத மனிதர் இருக்கிறார். இன்னொரு காரணம் என்னன்னாக்க, அவரை நாம் கண்டு கொண்டால் என்னுடைய பொழப்பு என்ன வருது, என் வாழ்க்கைக்கு இது இருக்குது, அவர் இன்னொருத்தரும் வந்துட்டாக்க என் வாழ்க்கையில் என்னது நான் இருக்கு, நான் வாழக்கூடியதுலேருந்து ஷேர் பண்ணணும், குறைஞ்சிரும். எனக்கு கொடுக்க வேண்டியதெல்லாம் என்னுடைய ப்ரோ இது போர்ஷன்லாம் எனக்கு குறைஞ்சிரும், ரேஷன் குறைஞ்சும் போர்ஷன்லாம் குறைஞ்சிரும் எனக்கு. ஆகவே இப்படியாக நம்ம மத்தியிலே கண்டு கொள்ளப்படாத மனிதர்களெல்லாம் இருந்து கொண்டிருக்கிறார். இயேசு அவருடைய வாழ்க்கையிலே அவர் இருந்த பொழுது அந்த மக்கள் மத்தியிலே இருந்த கண்டு கொள்ளாத மனிதர்களை கண்டு கொண்டார்.
அவருக்கு வாழ்க்கை கொடுத்தார், அங்கீகாரம் கொடுத்தார். அவர்களும் உயர்ந்த மனிதர்கள் என்பதை இந்த உலகத்துக்கு காட்டினார். இன்றும் நாம் அப்படி கண்டுகொள்ளாத மக்கள் மத்தியிலே தான், கண்டு ப பிடிக்கப்படாத ம மத்தியில் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே அன்பானவர்களே, நம்முடைய சமூகம் இன்னும் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும், இன்னும் உயர்ந்ததாக வாழ வேண்டும், இன்னும் அன்பு மிகுந்த சமூகமாக இருக்க வேண்டும், இன்னும் இரக்கம் மிகுந்த சமூகமாக இருக்க வேண்டும், இன்னும் பொறுமையுள்ள சமூகமாக இருக்க வேண்டும், இன்னும் மக்களுடைய துன்பத்தை எல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய சமூகமாக இருக்க வேண்டும் என்றால் நாமும் இயேசு எவ்வாறு அந்த காணாமல் போன ஆட்டை தேடி கண்டுபிடித்தாரோ அதே போல் நம் மத்தியிலே இருக்கக்கூடிய கண்டு கொள்ளப்படாத மனிதர்களை எல்லாம் நாம் கண்டுகொள்வோமே என்றால் நம்முடைய சமூகம் ஒரு அன்பு மிகுந்த சமூகமாக இருக்கும், ஒரு அக்கறை கொண்ட சமூகமாக இருக்கும். நம்முடைய சமூகத்திலே அந்த சட்டத்திட்டங்களை விட அந்த இரக்கம், அன்பு, தியாகம் போன்ற நல்ல புண்ணியங்களுக்கு மதிப்பு கிடைக்கும். ஆகவே நாமும் நம் மக்கள் மத்தியிலே இருக்கக்கூடிய கண்டு கொள்ளப்படாத மனிதர்களை நாம் கண்டுகொள்வோம். இவர்களை ஆஸ்வதிப்பார். ஆமீன்.